பாலக்கீரையின் நன்மைகள். பாலக்கீரை ஒரு கீரை வகையைச் சேர்ந்த மூலிகைச் செடியாகும். தென் ஐரோப்பாவில் இதன் வேரிலிருந்து சர்க்கரை எடுக்கிறார்கள். இது வீட்டில் வளர்க்க ஏற்ற கீரையாகும். இந்த பாலக்கீரை வளர மண் மற்றும் வண்டல் மண் தேவை. பாலக்கீரை ஒரு அடி முதல் 2 அடி வரை மட்டுமே வளரக்கூடியது. பாலக்கீரையில் வைட்டமின் ஏ அதிக அளவு நிறைந்து காணப்படுகிறது. இதில் மெக்னீசியம், ஜிங்க், காப்பர் மற்றும் விட்டமின் கே அதிகம் உள்ளதால் எலும்புகள் மற்றும் பற்கள் உறுதியாக இருப்பதற்கு உதவுகிறது. 1. பாலக்கீரையுடன் வேப்பிலை, ஓமம், மஞ்சள் ஆகியவற்றைச் சேர்த்து கஷாயமாக்கிச் சாப்பிட்டால் பெருவயிறு குறையும். 2. பாலக்கீரை நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. இரத்ததில் உள்ள சர்க்கரையின் அளவை நிலையாக வைத்திருக்க இந்த கீரை உதவுகிறது. 3. பாலக்கீரையானது புற்று நோய் செல்கள் உருவாகாமல் தடுத்து நிறுத்த கூடியது. 4. பாலக்கீரையை அதிகம் எடுத்து கொண்டால் இரத்தத்தில் இரத்த சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கை அதிகமாகும். இதனால் இரத்த சோகை நோய் வராமல் தடுக்க உதவுகிறது. 5. கர்ப்பிணிகளுக்கு தேவையான அத்தியாவசிய சத்தான போலிக் ஆசிட் இந்த கீரையில் அதிகம் உள்ளது. கர்ப்பிணிகள் இதனை அதிகம் எடுத்துக் கொண்டால் நல்லது.
ஸ்டேஜில் இருந்துச்சுங்க.
6. பால் கொடுக்கும் தாய்மார்கள் இந்த கீரையை உணவோடு எடுத்து கொண்டால் பால் அதிகம் சுரக்கும்.
10வது நாளுக்கு இந்த ஸ்டேஜுங்க. 15வது நாளில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகுதுங்க.
7.
அப்படியே ஒவ்வொன்றா முளைச்சி வந்துகிட்டே இருக்குதுங்க.
பாலக்கீரையில் புரத சத்து நிறைந்துள்ளது.
இது வந்து 20வது நாள் ஸ்டேஜுங்க.
எனவே இந்த கீரையை தினமும் எடுத்து கொண்டால் மாரடைப்பு, இரத்த குழாய்கள் அடைப்பு போன்ற இதய நோய்கள் வராமல் தடுக்கலாம்.
இது 25வது நாள் ஸ்டேஜுங்க. 45 நாளைக்கு அறுவடை வந்து தயாராகிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு பெரிய இலையெல்லாம் பொறிச்சிக்கலாங்க.
8. கண் பார்வை நன்றாக தெரிய பாலக்கீரை உதவி செய்கிறது.
அப்படியே அப்புறம் சின்ன இலையெல்லாம் பெருசாகிட்டு வந்துருக்குங்க.
கண்ணில் ஏற்படும் நோய்களான மாலைக்கண் நோய் மற்றும் கண்களில் ஏற்படும் அரிப்பு போன்றவை வராமல் தடுக்கும் தன்மை கொண்டது.
வாரத்துக்கு ஒருக்கா அறுவடை பண்ணிக்கலாங்க. இடையில இடையில நான் உரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி கழிஞ்ச தண்ணியும் ஒரு கைப்பிடி மண்புழு உரம் கொடுப்பேங்க.
9. பாலக்கீரையின் சாற்றை வடிகட்டி 3 துளி காதில் விட்டால் காதில் இரைச்சல் இருப்பதை குணப்படுத்தும்.
இதுதாங்க பாலக்கீரை வளர்க்க முறைங்க. நன்றிங்க.